இனிமே ஒரு 6 மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இங்கே கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்துலேருந்தே மழை வந்து பெய்ய வேண்டியது. ஆனால் இப்போ மே மாதத்துலேருந்து தான் வந்து பெய்ய ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ தான் வந்து ஒரு 4-5 நாளாகவே நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம எந்த செடி வச்சாலுமே நல்லா வந்து முளைச்சி வந்துடும். பெரும்பாலும் இந்த டைமில் நான் பூச்செடி தான் வந்து பார்த்திங்கன்னா வைப்பேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கரெக்டாக ஓணம் பண்டிகை வர்றதுக்குள்ளே பூ வந்து ஓரளவுக்கு ரெடி ஆகிடும், தேவைப்படும். கடையில் அதிகமாக வாங்க தேவையில்ல. போன வருஷம் அதிகமான பூ கோலம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து தான் பூ போட்டு இருந்தோம். இந்த வருஷமாவது வீட்டிலேருந்து எடுத்து போடணுன்னு ஒரு ஆசை இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டில் பச்சை மிளகா நிறைய காய்ச்சிருந்தது, அது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டேன். இந்த காந்தாரி மிளகு போன வருஷம் நட்டு வச்சது. மழைக்கு இன்னும் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா திரும்ப துளுத்து வந்து பச்சை மிளகா கொடுக்குது. இந்த பச்சை மிளகா எங்களுக்கு பத்தாது, இருந்தாலும் இது போதும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.